ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவர், நான் உங்களின் தோழி. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நெல்லிக்காயை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்ல போகிறதில்ல, தாரிகாவும் துளிக்காவும் தான் சொல்ல போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸில் நிறைய புது சப்ஸ்கிரைபரும் வியூவர்ஸும் வந்திருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டுமே தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த Iyarkai Amutham channel வந்து உங்களுடைய ஆதரவோட மென்மேலும் வளர்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மறக்காமல் இந்த Iyarkai Amutham ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான நல்ல நல்ல கண்டென்ட்லாம் எடுத்துகிட்டு வரா இந்த தியானிகா. என்ன துளிக்கா, பார்த்தே ரொம்ப நாளாக ஆகுது, என்ன உன் முடியெல்லாம் இவ்வளோ கொட்டி போச்சு? என்ன பண்ணுறது, ரெண்டு மாதமாக உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோஸ்லாம் போடுறதே ரொம்ப அபூர்வமாக இருக்குது. இதில் வேறு உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால முடியெல்லாம் ரொம்ப கொட்டி போச்சு. அதான் அந்த காலத்து ஆளுங்கிட்ட விசாரித்தேன். விசாரித்ததில் நெல்லிக்காய் சாப்பிட்டா முடி கொட்டுறது நிற்கும், முடியும் நல்லா வளரும் அப்படின்னு சொன்னாங்க. அதான் மார்க்கெட் போய்ட்டு நெல்லிக்காய் வாங்கிட்டு வரலான்னு வந்தேம்மா. ஆமாம் துளிக்கா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். நெல்லிக்காய் சாப்பிட்டா இளநரை வராது, முடி வந்து நல்லா வளரும், தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சா கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்கெல்லாம். உனக்கு நெல்லிக்காவை பற்றி வேறு ஏதாவது நன்மைகள் தீமைகள் அதை பற்றி ஏதாவது உனக்கு தெரியுமா? எனக்கு அவ்வளோவெல்லாம் நெல்லிக்காவை பற்றி தெரியல தாரிகா. உனக்கு தெரிஞ்சால் எனக்கும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் நீ சொல்கிறியா? கண்டிப்பாக உனக்கும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் நெல்லிக்காவோட நன்மைகள் தீமைகள் சத்துக்கள் எல்லாமே சொல்லலாம். வா வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் Iyarkai Amutham ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நெல்லிக்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹாய் Iyarkai Amutham ஃபேமிலிஸ், எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா நெல்லிக்காவோட நன்மைகள் தீமைகள் சத்துக்களை தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் நெல்லிக்காவோட இலக்கண கதை வந்து நல்லாவே தெரியும். ஔவையார் வந்து அதியமான் அரசருக்கு நெல்லிக்காய் கொடுத்துருப்பாங்க. அந்த கதை தெரிஞ்சதுனால நானும் சொல்லி போர் அடிக்க விரும்பலை. கதை நல்லா தான் இருக்கும், பட் திரும்பி திரும்பி கேட்குறது உங்களுக்கு போர் அடிக்கும் இல்லையா? இந்த நெல்லிக்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு நம்ம இப்போ பார்த்துடலாம். புரதம் பார்த்திங்கன்னா வந்து ஜீரோ புள்ளி நாலு கிராமில் இருக்குது. கொழுப்பு பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு கிராமில் இருக்குது. மார்ச்சத்து வந்து பதினாலு கிராம்லேயும், கால்சியம் வந்து பதினஞ்சு மில்லி கிராம்லேயும், பாஸ்பரஸ் வந்து இருபத்தோரு மில்லிகிராம்லேயும், இரும்பு வந்து ஒரு மில்லிகிராம்லேயும், வைட்டமின் பி ஒன் வந்து இருபத்தெட்டு மில்லிகிராம்லேயும், வைட்டமின் சி வந்து எழுநூற்றி இருபது மில்லிகிராம்லேயும் இந்த நெல்லிக்காயில் இவ்வளோ சத்துக்களும் அடங்கியிருக்கு. இந்த நெல்லிக்காய் சாறில் வந்து சிறிது மஞ்சத்தூள் தேன் கலந்து நம்ம குடிக்கும்போது நீரிழிவு நோய் உள்ளவங்களுக்கு ரொம்பவே நல்லா உதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் சாறை தினமும் நம்ம வெறும் வயிற்றில் குடிக்கும்போது உடலில் தேவையில்லாத கொழுப்புகளை வெளியேற்றத்துக்கு உதவியாகவும் இருக்கும். ஆஸ்துமா பிரச்சனை, ரத்த சுத்தம், உடல் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், முகம் வந்து நல்லா பொலிவோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த நெல்லிக்காய் சாரோட தேன் கலந்து குடிக்கும் போது இத்தனை பிரச்சனைலாம் வந்து நமக்கு சரியாகி கொடுக்கும். நெல்லிக்காய் சாறை நம்ம அருந்துறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை வராது, கண் பார்வை வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக நம்மளுடைய முதுமை தோற்றத்தை வந்து சீக்கிரமாக வெளிக்காட்டாது. நன்மைகள்னு இருந்தால் தீமைகளும் இருக்கும். இப்போ நம்ம நெல்லிக்காவோட தீமைகள் என்னென்னு பார்க்கலாம். நெல்லிக்காவை அதிக அளவு உட்கொள்கிறதுனால செரிமான பிரச்சனைலாம் ஏற்படும். தோல் அரிப்பு, வீக்கம், நெஞ்செரிச்சல், குமட்டல், வாந்தி இந்த பிரச்சனையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்களுக்கு சில பேருக்கு வந்து ரத்த அழுத்தம் இல்லைன்னா சிறுநீரக பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களோட டாக்டர்கிட்ட இந்த நெல்லிக்காவை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதான்னு அனுமதி கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் இந்த நெல்லிக்காவோட சத்துக்கள், நன்மைகள், தீமைகள் நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவுடன் சந்திக்கிறேன். டாடா. நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் நெல்லிக்காவை பற்றி முழுசாக தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இது வந்து நாங்கள் இப்போ சொன்ன நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா அரை நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க இந்த நெல்லிக்காவை. இந்த அரை நெல்லிக்காவோட சத்துக்கள், நன்மைகள், தீமைகளை தான் நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு முழு நெல்லிக்காவோட சத்துக்கள், நன்மைகள், தீமைகள் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாரிகா அண்ட் துளிகா.